வணக்கம் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் ஒரு பெண் குழந்தை பள்ளிக்கு வந்து போய்கிட்டு இருக்கும் போது ஒரு கழவன் ஒரு சமூக விரோதி வந்து ஒரு கஞ்சா புறம்புக்கு வந்து என்ன பண்றானா அந்த பிள்ளைய என்னைய காதலிக்க முன்டக்கு அப்படின்னு சொல்லி கத்தியால துடிக்க துடிக்க கொண்டிருக்கான் தமிழ்நாடுக்கு வரவேற்கிறோம் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து புதிய வீடியோக்களுக்கான அறிவிப்புகளை பெற பெல் ஐக்கானை அழுத்தவும் இந்த பிள்ளையோட வழி என்ன இருந்திருக்கும் இந்த சமூகத்தை நம்பி அந்த பிள்ளை ரோட்ல நடந்து போகுது பள்ளிக்கூடம் போது இந்த சமுதாயம் நம்மளை பார்த்துக்கிடுவோம் பாதுகாத்துக்கிடுவாங்க இந்த தமிழ்நாட்டுல இப்படி பட்ட பகல்ல பள்ளி போற மாணவிய வந்து பதினேழு வயசு குழந்தைய காதலிக்க முடிக்குன்னு சொல்லி கொலை செய்யறானுங்க இந்த தைரியம் எப்படி வந்தது யாரு கொடுத்தது அந்த தாய் தகப்பனுக்கு இப்ப எப்படி இருக்கும் தாய் தகப்பனுக்கு தம் பிள்ளை உசுறு விடும் பொழுது அதை நினைச்சு எப்படி எந்த அளவுக்கு வேதனைப்படுவாங்க நான் பல தடவை பல்வேறு வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணிருக்கேன் பெண் பிள்ளைகளை இப்படி காதலுங்கிற பொருளை கொள்றானுங்க சொல்லி அதுக்கு சமூக வலைதளங்களை முழுமையா ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிற அந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சில கும்பல்கள் வந்து அதற்கு எதிர்கருத்துக்களை போட்டுக்கிட்டே இருந்தானுங்க இப்ப எங்கடா போனீங்க இப்போ ஒரு பிள்ளைய கொன்னுட்டானுங்க இப்போ எங்கடா போனீங்க அது அந்த இயக்குநர்கள் படம் எடுக்குங்கிற பெயர்ல காதல அவனு சினிமா பாருங்க ஒரு படம் கூட இப்ப பாத்த அந்த யாரு இந்த ரஞ்சித்துங்கிற ஒரு படம் எடுத்திருக்கிறான் இப்படி இந்த மாதிரி புரட்சிகர இயக்குநர்கள் பெயர்ல பட சினிமா எடுத்து இந்த சமூகத்தை சீரழிக்கிறானுங்க கேட்டா புரட்சி புண்ணாக்குங்க அரசாங்கம் முழு சப்போர்ட் பண்றீங்க மு ஸ்டாலின் அவர்களே இந்த பட்டியலினத்தை சேர்ந்த இயக்குநர்களுக்கு நீங்க முழு ஆதரவு எதுக்கு குடிக்கிய அதுதான் இந்த கொலைகளுக்கே காரணம் பெண் பிள்ளைகள் நிம்மதியா ரோட்ல நடமாட முடியாத காரணம் என்ன தெரியுமா இவனுக்கு எடுக்கிற படங்கள் தான் எங்க இருந்து மூல காரணம் அதை நீங்க கண்டுபிடிக்க முடியல அப்ப தங்களுடைய ஆட்சியிலேயே கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பெண் பிள்ளைகள்

பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போய் வந்து வந்து கொலை செஞ்சிருக்கான் கழுத்தறுத்து கொலை செஞ்சிருக்கான் மோனிசா வயசு இருபது அக்டோபர் சிவகங்கை காதலை முறித்து கொண்ட காரணத்துக்காக கல்லூரி மாணவி மோனிசாவை அவர் வீட்டுக்குள்ள புகுந்தே வந்து ஆகாஷ் என்பவன் பாற்றல் துண்டால குத்தி கொலை செஞ்சிருக்கான் சந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சந்தியா திருநெல்வேலியில பதினெட்டு வயசு பிள்ளை பாத்திர கடையில வேலை பார்த்த பிள்ளைய காதலை ஏற்க மறுத்துச்சுன்னு சொல்லி கழுத்தறுத்து அறுத்து வெட்டி கொண்டுட்டான் அதுக்கப்புறம் சத்யா பரங்கமலை சத்யா இரண்டாயிரத்தி இருபத்தி ரயில் நிலையத்தில் காதலை ஏற்காத காரணத்துல சதீஷ் என்பவன் ஓடு ரயில்

எந்த சாதி கொலை செஞ்சாலும் வந்து கொள்ளையடிச்சாலும் தப்பு பண்ணாலும் அவங்க தொண்ணூறு நாட்களுக்குள்ள வெளியே வந்துடலாம் அப்போ வந்து பிற கம்யூனிட்டி எம்பிசி மக்கள் ஏதாவது தப்பு பண்ண சிறையில வச்சு தண்டனை குடிக்க எப்படி இந்த சட்டத்தை உங்களால வந்து வளைக்க முடியுது அப்ப ஏன் ஒரு அப்ப வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் இறந்தாதான் உயிரா அப்ப மத்தவங்க உயிரலாம் குழந்தைகளை கொண்டிருக்கானுங்க தங்களுடைய ஆட்சியில உங்களுக்கு உங்க ஆட்சியில வந்து குற்றம் சொல்லதுக்காண்டி நான் சொல்லல எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பெண் குழந்தைகள் வந்து வந்து கொலை செஞ்சிருக்காங்க அதனுடைய பட்டியலையும் நான் இப்ப சொல்றேன் பவானி வயசு பதினேழு

பொழுது உள்ள பூந்து வீடு பூந்து கழுத்தறுத்து கொலை செஞ்சிருக்கானு ரோசினி வயசு பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கோயம்புத்தூர் கல்லூரி மாணவி அமீர் என்பவர் அந்த பிள்ளைய தொல்ல கொடுத்து ஆசிட்டு வீச மிரட்டி பின்னர் கட்டையால அடிச்சே கொண்டிருக்கான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அஸ்வினி கே நகர் கல்லூரிக்கு வெளியே பட்ட பகல்ல அஸ்வினி அழகேச என்பவர் கத்தியால குத்தி கொண்டிருக்கான் காதலிக்க மட்டுக்கணு கீர்த்தனா சாப்பிட்டு வந்து ரெண்டாயிரத்தி வேலூர் மாவட்டம் காட்பாடி செவிலியர் படிச்சுட்டு வந்து அந்த பிள்ளைய கீர்த்தனாவ ஜெகன் என்பவன் வந்து வீட்டுக்குள்ள பூந்து கழுத்தறுத்து கொண்டிருக்கான் பாருங்க வீட்டுக்குள்ள பூந்துதான்

திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கு சாகிர் என்பவன் உள்ள பூந்து அந்த பிள்ளையை வெட்டி கொண்டிருக்கா நீ தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி சரண்யா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிரிய இப்படி இப்படி எண்ணிக்கிட்டே போயிருக்கலாம் இப்படிதான் உங்களுக்கு கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டும் இருபத்தி ஏழு பிள்ளையில கொண்டிருக்கானுங்க பாருங்க இருபத்தி ஏழு பிள்ளையில பத்து ஆண்டுகள்ல கொலை செஞ்சிருக்கானுங்க அப்ப இதுக்கெல்லாம் தனி சட்டம் ஏன் ஏற்றல ஏன் ஏற்ற சொல்லி சமூக ஆர்வலர்களும் தமிழ் தமிழ் அமைப்புகளும் போராடல ஏன் போராடல போராடணுமா வேண்டாமா அப்ப இத்தனை பிள்ளைகளையும் வீட்டுல இருக்கும்பொழுது கொலை செய்யறானுங்க காதலிக்க முடியுது அப்படின்னா பெண் தமிழ்நாட்டில் நடக்க முடியும் ஏன் இதற்கு தனி சட்டம் ஏட்டல ஆணவ கொலைக்கு மட்டும் ஏட்டா திருநெல்வேலியில கவின் கொலை விளக்கல அம்மா அப்பாவை கைது பண்ணிய இப்பயா இத்தனை கொலைகளுக்கு கைது பண்ணியெல்லாம் அப்ப இழுச்சு தேவைமாறு நீங்க கைது பண்ணி சிறையில் அடிச்சாலும் எங்க மக்கள் போராட மாட்டாங்க விழிப்புணர்வு இருக்காது ஜனநாயக படுகொலை சட்டம் என்பது எல்லாத்துக்கும் சமமா இருக்கணும் இந்த பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நேற்று தூத்துக்குடியில நேற்று என்னோட பசுமூன் நகர்ல என்னுடைய வீட்டிற்கு ஒரு பத்து வீடு தள்ளி ஒரு பெண் பிள்ளை காலேஜ் போயிட்டு வர பிள்ளைய பின்தொடர்ந்து வந்திருக்கிறானுங்க வீட்டுக்குள்ள அந்த பிள்ளை போனவங்க வீடு பூந்து ஒரு ஆறு கஞ்சா பொறிக்கி நாய்ங்க அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து காதலிக்கணும் சொல்லி அந்த பிள்ளைய வந்து கடத்த முயற்சி பண்ணும் பொழுது உடனடியாக அந்த அந்த பிள்ளையோட தகப்ப கண்ணீர் விட்டுட்டு ஓடியார் அவர் வந்து இந்த முடி வெட்டுற கடை வச்சிருக்கிறாரு அவர் ஓடி வரார் தேவர காப்பாத்துங்க தேவர தேவர காப்பாத்துங்க என் பிள்ளைய அப்படின்னு உடனடியா அந்த இடத்துக்கு நாங்க நாங்க விரைந்து போகவும் அவனுக்கு எல்லாம் வண்டி எடுத்துட்டு ஓடிட்டானுங்க உடனே சிப்காட் காவல்நிலைய இன்ஸ்பெக்டருக்கு தொடர்பு கொண்டு அக்யூஸ்ட் கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்போ நான் என் வீடு இங்க பக்கத்துல இருந்துச்சு அந்த பிள்ளைய நம்ம காப்பாத்திட்டோம் அப்ப இப்படி எத்தனை பிள்ளைகள் வந்து தாய் தகப்பன் வந்து அப்பாவிகளா இருக்காங்க அவங்க வீட்டு வீட்டுக்குள்ள பூந்து அந்த பிள்ளை காதலிக்கலை அப்படின்னா வீட்டுக்குள்ள பூந்து கொல்ல வராம பாருங்க அப்ப இதுக்கு கடுமையான சட்டத்தை இதுக்கு வந்து இயற்றணும் மாண்புமிகு தமிழக முதல்வர் சொல்றோம்னா உங்களுக்கு பாருங்க உங்களுடைய தவறுகளை நீங்க என்ன நடக்குங்கிறது நீங்க மக்கள் உங்களை என்ன மாதிரி நினைக்காங்கிறத நான் சொல்றேன் அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நல்லது எடுப்பீங்களோ கெட்டதெடுப்போ வந்து எங்களுக்கு தெரியாது ஆனா இப்படி எல்லாம் தமிழ்நாட்டுல கொடூரமா பண்றானுங்க அப்படிதான் உங்களுக்கு ஆனா ஆணவ கொலை ஏதாவது ஒரு காதலிச்சா காதலிக்க அண்ணனுக்கு போன பண்ணி உன் தங்கச்சி வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா இப்ப நான் இன்னும் சாதின்னு தெரிஞ்ச உடனே என்கிட்ட பேச முடியும் அவ கூட அவ கூட எடுத்த போட்டோவை நான் இன்ஸ்டாகிராம்ல போட போறேன் இல்லைன்னா போட்டு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஆத்தரத்துல அந்த புள்ளியோட அண்ணன் போய் வெட்டிடுதான் உடனே அவனை என்ன பண்றது ஆணவ ஆணவக்குலன்னு சொல்லி சிறைக்குள்ள வச்சே தண்டனை வாங்கி கொடுக்க இதுக்குலாம் ஸ்பெஷல் பிபி வர இதுக்கெல்லாம் ஸ்பெஷல் பிபி வராங்களா இப்போ இந்த இருபத்தி ஏழு குலம் நடந்திருக்கேன் இருபத்தி ஏழு பெண் புள்ளியில கொண்டுருக்கானுங்களேன் ஏன் பெஷல் பிபி போட்டு காப்பாற்றுல எதில் சிபிசிடி விசாரணை கேட்ருக்கியே எதில் சிபி விசாரணை கேட்ருக்கியே அது எப்படி வந்து முக்குலத்தோர் வந்து அவசரப்பட்டு எதுவும் செஞ்சுட்டா அப்படின்னா மட்டும்தான் நீங்க கேட்பிலாம் சிடி வந்து சிஇடி விசாரணை கேட்பிலாம்